ஒரு அசைவ உணவகத்துக்கு போறப்போ சைட் டிஷ் ஆர்டர் பண்ணலான்னு தோணும். ஆனா அதனுடைய விலை பலரை தடுத்துரும். இதை நல்லா உணர்ந்த Chennai மதுரவாயல் Alapakkam Main Rd Maduravoyal Pandian மெஸ்ஸுங்கிற உணவகத்தை நடத்துகிற திரு பாண்டியன் தன் உணவகத்துல 100 ரூபாய் அளவில்லா மதிய சாப்பாடு கூட ஒரு வறுத்த மீன் அல்லது ஒரு கப் சிக்கன் அல்லது ஒரு ஆம்லேட் அல்லது ஒரு முட்டை தொக்குன்னு சைட் டிஷ்ஷோடவே மதிய உணவை கொடுத்துறாரு. இவருடைய மனைவி திருமதி கலைச்செல்வி அவங்க கிராமத்து ஸ்டைல்ல மீன் குழம்பு வைக்க அதை சுடுசோற்றோட இந்த ஓலை குடிசைக்குள்ள உட்கார்ந்து சாப்பிட்ற அனுபவமே ஒரு கிராமத்து உணர்வுன்னு சொல்லலாம். அதை நம்ம Chennai யிலே கொடுக்கறது தான் இந்த உணவகத்தோட தனித்துவம்னு சொல்லலாம்.
100 ரூபாயில் நாங்கள் வந்து என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா,
மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர், ஒரு கூட்டு இல்லை ஒரு பொரியல் இருக்கும். செவ்வாய் வெள்ளினா கீரை வரும், கீரை கூட்டு வரும். அதுக்கப்புறம் அப்பளம் வரும்.
4 ஃப்ளேவரில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மாறுற மாதிரி வத்த குழம்பு கொடுப்போம். அப்புறம் வந்து இது இல்லாமல் இந்த சாப்பாடு வாங்கினா ஒரு வறுத்த மீன் ஃப்ரீயாக கொடுப்போம். சப்போஸ் மீன் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அவிச்ச முட்டை தொக்கோடு கொடுப்போம். முட்டை வேண்டாம் அப்படின்னா ஆம்லேட்டு நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, ஆம்லேட்டு கொடுப்போம். இந்த மூணுமே வேணான்னா கூட சிக்கன் தொக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், இலவசமாக கொடுப்போம்.
பார்சலும் 100 ரூபாய் தான், இங்கே வந்து சாப்பிட்டாலும் 100 ரூபாய் தான். இப்போ வந்து இங்கே வந்து எங்ககிட்ட வந்து வாங்குறவங்க மோஸ்ட்லி வந்து இந்த கொத்தனார் வேலை செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, பெயிண்டரு, அது மாதிரி ஆளுங்க தான் எங்ககிட்ட வருவாங்க. ஒரு வேலை செய்கிற ஓனரே என்ன ஒரு 100 ரூபா கொடுத்துருந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மீல்ஸ் மட்டும் சாப்பிடும்போது ஒரு ஆம்லேட் சாப்பிடணுன்ற ஆசை வரும், ஃபிஷ் ஃப்ரை வறுக்கும் போது அதை சாப்பிடணுன்ற ஒரு ஆசை வரும். ஆனால் இப்போ வந்துட்டு எங்கள் கடையில் வந்து சாப்பிடும்போது அந்த 100 ரூபா இருந்தாலே அந்த ஆம்லேட்டும் அவங்க வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், ஃபிஷ் ஃப்ரை வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம், பொரியல் வேணும்னாலும் அன்லிமிட்டடாக வாங்கிக்கலாம், அப்பளம் வேணும்னாலும் அன்லிமிட்டடாக வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி வந்து மீன் பிடி தடைக்காலம் வந்தும் மீன் கிடைக்காத பட்சத்திலும் விலை அதிகமாக இருக்கிற நேரத்துலையும் நாங்கள் மீன் இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து 4 வகை சைடிஷ் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று நாங்கள் இலவசமாக கொடுப்போம். இந்த 100 ரூபாய் லஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு வரும்போது இதில் வந்து நிறைய நான்வெஜ் சைடிஷ்லாம் நாங்கள் பண்ணுறோம். எறா, சிக்கன், தலைக்கறி, போட்டி, கடம்பா, இந்த 5 சைடிஷும் பார்த்தீங்கன்னா எங்களுதுல நம்பர் 1 பார்த்தீங்கன்னா எறா. இதில் வந்து சில பேர் வந்து சாப்பிட வருவாங்க. அவங்களுக்கு வந்து சைடிஷ் வந்து அஃபோர்ட் பண்ணி சாப்பிட முடியாது. ஏன்னா 100 ரூபா வச்சுட்டு இருக்கவங்க சாப்பிடும் போது அவங்களுக்கு அந்த சைடிஷ் சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த சைடிஷ் வந்து நாங்கள் கிடைக்கிறது அவங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். ரெண்டாவது வந்து 100 ரூபாயிலே வந்து சாப்பாடும் சாப்பிட்றலாம், சைடிஷும் அவங்க விருப்பப்பட்ட மாதிரி சாப்பிட்ற சூழ்நிலை நம்ம கடையை உருவாக்கி வச்சுருக்கோம்.
வெளிக்கடைக்கும் இங்கேயும் இப்போ குழம்புலாம் வித்தியாசமே அதுதான். நல்லா திக்காக இருக்கும், குவான்டிட்டி நல்லாயிருக்கும். எத்தனை தடவை வந்தாலும் சேம் டேஸ்ட் அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்குது. நம்ம வீட்டு சாப்பாடு ஆக்சுவலாக வீட்டு சாப்பாடு மாதிரி அப்படியே இருக்கும். நானே நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். நான் மேக்ஸிமம் எறா தொக்கு, இந்த ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் வச்சு சுட சுட ரெடியாக நம்ம முன்னாடியே ரெடி பண்ணுவாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி இந்த லொக்கேஷன், இந்த பிளேஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்குது ப்ரோ.
மீன் குழம்புலாம் A1 first class. ஓரளவுக்கு கம்மியாக சாப்பிடக்கூடியவன் இன்னைக்கு வந்து அதிகமாக சாப்பிட்ருக்குன்னா அந்த டேஸ்ட்டு தான்.
இன்னைக்கு அவங்க மீன் குழம்பு சாப்பிட்டு மீன் குழம்பு நல்லா இருக்கு யார் வச்சான்னு கேட்கும்போது அது ஒரு சந்தோஷம் தான். அதனாலேயே நான் வந்துட்டு மீன் மாஸ்டர் வச்சாலும் மீன் குழம்பு நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் மெயின் ஃபுட் வந்து மீன் குழம்பு தான். சாப்பாட்டில் ஃபர்ஸ்ட் வைக்கிறது மீன் குழம்பு தான். அதில் டிசப்பாயின்மெண்ட் ஆகக்கூடாது கஸ்டமர். ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்பிடும் போதே வேற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்தது சாப்பிடணுன்ற இன்ட்ரெஸ்ட் வராது. அதனால ஃபர்ஸ்ட் மீன் குழம்புக்கு நான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். ஊர் சைடில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் மீன் குழம்பு, சட்டி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பார்சல்லையும் அந்த குழம்பு கட்டும் போது ஒரு பீஸ் போட்டு தான் கட்டுவோம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி டேபிளில் நாங்கள் தூக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பீஸ் இல்லைனாலும் நான் இங்கே சாப்பாடு போடும் போதே மீன் குழம்பா அப்படின்னு கேட்டு அதில் ஒரு பீஸோட போட்டு தான் கொடுப்பேன். சிக்கன் குழம்புனா அதுக்கு ஒரு பீஸ் போட்டு தான் கொடுப்பேன். வெஜ்ஜினா மட்டும் டைரெக்டாக இங்கே வந்துடும், அவங்க வேணுன்ற குழம்பு ஊற்றிக்கலான்ட்டு.
போட்டி நாங்கள் தொக்கு டைப்பில் தான் கொடுப்போம். யாராச்சும் கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்போம். ப்ரான் பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் வந்து நம்பர் 1 தொக்கு டைப்பாக தான் இருக்கும். அப்படியே சாப்பாட்லேயும் பிணைஞ்சி போட்டு சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம் சைடிஷாகவும். தலைக்கறி எலும்பு இல்லாமல் நாங்கள் தலைக்கறியை வந்து எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு தலைக்கறி மட்டும் போட்டு பண்ணுவோம்.
சைட் டிஷ் உங்களுக்கு எது நீங்கள் எடுத்தாலும் தலைக்கறி, போட்டி, சிக்கன், எறா, கடம்பா எது எடுத்தாலும் 80 ருபீஸ் தான். இல்லை ஒரு 2 பேர் சாப்பிட்றோன்னா 120 வாங்கிக்கலாம். அது வந்து 80 + 80 160. அதே குவான்டிட்டி நாங்கள் வந்து 120க்கு தான் தருவோம். இப்போ ஒரு ஆளுக்கு 80 கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 2 பேர் ஷேர் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த 80 வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால நீங்கள் 120 கொடுத்து வாங்கிக்கலாம். அது 160 குவான்டிட்டி இருக்கும், ஆனால் வந்து அமௌண்ட் வந்து 120 தான்.
வஞ்சர மீன் வந்து இந்த தடைக்காலம் முன்னாடி வரைக்கும் நாங்கள் 99 ருபீஸ் தான் கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு ஃபேமிலியாக வருவாங்க, வஞ்சர மீன் நாங்கள் வறுத்து வச்சுருப்போம். கஸ்டமரை பார்ப்பாங்க, இது வந்து நம்ம குழந்தைக்கெலாம் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு தோணும் போது மற்ற கடையில் 200 ரூபா, 180 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். என் கடையில் 99 ருபீஸ்க்கு நீங்கள் அஃபோர்ட் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க.
மூஞ்சி காமிக்காமல் சாப்பாடு போட்டுட்டே இருப்பாங்க. நம்ம நீங்கள் இப்போ இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் போய் ஏசியில் அதில் இதில் உக்காந்து சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு ஃபீல் இருக்காது. 100 ரூபாய்க்கு வர்த்து தாங்க. Chennai யில் இந்த அளவுக்கு இந்த ஒரு ஹோட்டலு, இந்த ஒரு நல்ல இயற்கையாக வீட்டு முறையாக இருக்கும் சாப்பாடு எல்லாமே. எவ்வளோ கேட்டாலும் வச்சுட்டே இருப்பாங்க. 100 ரூபாய்க்கு வர்த்து, தாராளமாக சாப்பிட்லாம், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம்.
இதே போன சம்மர்லலாம் வந்து நாங்கள் ஓலைக்கொட்டாய் போட்டுட்டோம். சின்ன கடையாக இருக்கும். அந்த 300 ஸ்கொயர் ஃபீட் கடையில் இருக்கும்போது அந்த ஓலை போட்டதை எல்லாருமே கஸ்டமர் வந்து இது ரொம்ப நல்லா இருக்குங்க, ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னும் போது நம்ம பெருசாக கடை போகும்போது நம்ம ஓலை கொட்டாயில் போயிடலாம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 8-9 மாதம் கிட்ட வெயில் தான் அடிக்குது. அதனால நம்ம ஓலை கொட்டாய் போட்டோம்னா அந்த வெயிலை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து என்னோட கடை உள்ளே வர வரைக்கும் நீங்கள் வந்து வெயிலை நீங்கள் பார்க்கலாம். உள்ளே வந்தோன்னா அதுக்கு அப்படியே டோட்டலாக அப்படியே மாறிடும். அந்தளவுக்கு கூலிங்காக இருக்கும்.
இந்த கூரை வீடு இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கும்போது, இந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்போது உணவும் ஒரு தரமான உணவை தரும்போது அந்த கிராமத்து ஃபீல் தான் எங்களுக்கு இன்னமும். அதிகாலத்தில் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு 10 வயசுல நாங்கள் சாப்பிட்ட அந்த நினைவு தான் இன்னைக்கு வருது.
எல்லாம் வந்து சிட்டியில் வந்து பரபரப்பாக ஏசி ரூமு அது மாதிரி அந்த குடவுன் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரிலாக்ஸாக வந்து கூரை செட்டப்பில் வீட்டு சமையல் சாப்பிட்ற மாதிரி ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்றதுக்கோசம் இந்த கூரையே போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த கூரை செட்டப்பே போட்டோம். மோஸ்ட்லி ரொம்ப தூரத்துலேருந்து வந்து சாப்பிட்றவங்க வந்துட்டு சாப்பாடை சாப்பிட்டோன்னே கேட்டுருவாங்க, உங்கள் ஊர் எந்த ஊர், மதுரை வாசனை வருது அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. காளையார் கோவில், அதனால கேட்டுருவாங்க, நல்லா ஸ்பைசியாக இருக்குது, கலர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களும் சொல்லுவாங்க, வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் வந்து காளையார் கோவில், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். எங்கள் அம்மா வந்து மீன் குழம்பு இது மாதிரி தான் வைப்பாங்க. எங்கள் அம்மா வைக்கிற மீன் குழம்பு கான்செப்ட் தான் அப்படியே நான் பண்ணுறேன். நல்லா காரமாக, புளிப்பாக, இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும்.
நான் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நான் வந்து earth mover and real estate பண்ணிட்டு இருந்தேன். அந்த ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இடையில பார்த்தீங்கன்னா என் தம்பிக்கு ஒரு 1.5 வருஷம் முன்னாடி வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு பழக்கம், வீட்டில் கொஞ்சம் தோசை சுடுறது லேட் ஆச்சுன்னா கூட டக்குன்னு ஹோட்டலில் போய் சாப்பிடுவான். அந்த மாதிரி கேரக்டர். பிரியாணினா விரும்பி சாப்பிடுவான், ஃப்ரைட் ரைஸ்னால் விரும்பி சாப்பிடுவான். அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து திடீர்னு வந்து அவனுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. டாக்டர்கிட்ட வந்து என்ன இதுன்னு பார்க்கும்போது வந்து ஃபேமிலி சைடு, எங்கள் சைடு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவன் ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. சரி, நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்டதுனால தான் அவனுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு வந்து ஒரு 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 முடிவு மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்களுக்கு இது இந்த மாதிரி ஆகுது, இதை வந்து நம்ம எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்ற யோசிக்கும் போது தான் வந்து சரி நம்ம ஒரு ஹோட்டல் போட்டு நம்ம ஹோட்டலில் வந்து நல்ல சாப்பாடு கொடுக்கணும், ஒரு வீட்டு முறைப்படி சாப்பாடு கொடுக்கணும். ஹோட்டலில் வந்து என்னென்னமோ இப்போ மசாலா போடுவாங்க இல்லையா, அந்த மசாலாலாம் இல்லாமல் மாறி வர இந்த ஹோட்டல் கல்ச்சர்லேருந்து நம்ம மறுபடியும் பின்னோக்கி போய் ஒரு தூய்மையான வந்து உணவை வந்து கொடுக்கணும் மக்களுக்கு. இந்த கான்செப்டில் தான் வந்து யோசிச்சுட்டே இருந்தோம். நான் வந்து ஒரு 6 மாதம் அவனுக்கு வந்து டிசீஸ் இருக்கும் போதே நான் இதை யோசிச்சுட்டே இருந்தோம். அந்த இப்பயே நம்ம ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து நான் அந்த கடை ஆரம்பித்து கரெக்டாக ஒரு 6 மாதம் இருக்கும். 6 மாதம் வந்து இப்போ அடுத்த மாதம் ஜூன் 16 வந்து என் தம்பி இறந்த ஃபஸ்ட் ஆனிவர்சரி. அப்படியே கடந்து வந்துட்டோம் நாங்கள். இந்த ஹோட்டல் தொழில் தான் எங்களையும் வந்து அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்தது. இந்த இழப்பை வந்து நாங்கள் மீட்டு வர்றதுக்கு இந்த ஹோட்டல் தான் எங்களுக்கு காரணம்.
எங்கள் ஹோட்டலில் வந்துட்டு நான் சமைக்கிறேன். என் மாமனார், மாமியார், எங்கள் வீட்டுக்கார் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு குடும்பமாக சமைக்கிறதுனால இது வந்து ஒரு குடும்ப உணவகம்னு சொல்கிறேன். காலையில், மதியம், இரவு 3 வேளையும் என் பசங்களுக்கு வந்து இந்த ஹோட்டல் சாப்பாடு தான் தரோம். இப்போ வந்து வெளியே வாங்கி சாப்பிட்டா நமக்கு ஒரு மாதிரி மனசு உறுத்தம் இல்லையா? ஆனால் நான் என் ஹோட்டல் சாப்பாடு தான் தரேன், தைரியமாக தரேன். அது காரணம் வந்து நான் சமைக்கிறேன், அதில் எதுவும் கலக்கலை அப்படின்ற ஒரு தைரியம் தான்.
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கத்தில். அங்கேருந்து தான் நாங்கள் புளி எல்லாமே நாங்கள் இங்கே கொண்டு வந்து அந்த புளியில் தான் இங்கே போடுவோம். இங்கே வாங்குற புளியில் போட்டால் என்னங்க குழம்பு சேஞ்சஸ், என்னைக்காச்சும் புளி சப்போஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் ஊர் புளி போடாமல் இங்கே கடை புளி வாங்கி போட்டாவே தெரிஞ்சிடும், என்னங்க குழம்பு இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குன்னு அப்படின்னு எங்கள் கஸ்டமரே கேட்பாங்க.
ஒரு நாள் கடை மூணு நாளும் ஒரு 10 பேராவது வந்து கேட்பாங்க, நேற்று கடைக்கு வந்தோம் ஏன் கடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே ஒரு சந்தோஷம் தான். மறுநாள் வந்துட்டு காலைல எழுந்திருக்கும் போது நமக்காக ஒரு 10 பேர் வருவாங்க, நம்ம சாப்பாடை தேடி ஒரு 10 பேர் வருவாங்கன்றதே ஒரு கமிட்மெண்ட் ஆயிடுது. அதுதான் சந்தோஷம். நம்ம சாப்பாடை மிஸ் பண்றாங்கன்னு அவங்க சொல்லும் போது சந்தோஷமா இருக்கு. அதுக்காக தான் இந்த ஹோட்டலை வந்து இன்னும் நானே சமைச்சிட்டு இருக்கேன், மாஸ்டர் போடாம. அதான் முக்கிய காரணம்.
நாங்கள் மதிய உணவு மட்டும் கரெக்டாக பண்ணணுன்ட்டு இப்போ இந்த ஒரு வருஷம் 4 மாதமாக மதிய உணவே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தான் இரவு உணவை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது இல்லாமல் சண்டே கூட நம்ம லீவ் கொடுக்காம தான் வந்து சண்டே வந்து நிறைய பார்சல் வரும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு ஆக்கிடுவாங்க. பாண்டியன் மெஸ்ஸில் மீன் குழம்பு நல்லாயிருக்கும், சிக்கன் குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சைடிஷ்ஷு இப்போ குழம்புலாம் வந்து வீட்டில் பண்ணாமல் எங்கிட்டேருந்து வாங்கிட்டு போய் அவங்க வந்து சாப்பாடு மட்டும் பண்ணிவிட்டு ஒரு நாள் அவங்க வந்து ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால சண்டே கம்பல்சரி நாங்கள் எங்கள் கடை இருக்கோம். மீன் குழம்பு 30 ரூபாய்க்கு கொடுப்போம், சிக்கன் குழம்பு வந்து 20 ரூபாய்க்கு கொடுப்போம், சாம்பார் 20 ரூபாய்க்கு கொடுப்போம், ரசம் மோர் வந்து சில பேர் சாப்பாடு குழம்பு கட்டிட்டு வந்துடுவாங்க, ரசம் இல்லைங்க மோர் இல்லைன்னு வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் 10 ரூபாய்க்குன்ட்டு ரசம் மோர் அப்படின்னு கொடுத்துருவோம். அப்பளம் கேட்டால் கூட நாங்கள் அப்பளம் கொடுப்போம். அதெல்லாம் வந்து இது எப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் இந்த கடையே. சில பேர் சாப்பாடு கட்டிட்டு வந்துடுவாங்க, சைடிஷ் மட்டும் வாங்கிட்டு இங்கே சாப்பிடுவாங்க. சில ஹோட்டலில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம ஹோட்டலில் அந்த மாதிரிலாம் கிடையாது. வந்து அவங்க வீட்டில் லஞ்சு கொண்டுன்னு வந்து இங்கே வந்து சைடிஷ் வாங்கி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 12 மணிக்கு லஞ்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். 12:30லேருந்து 3க்குள்ளே மேக்ஸிமம் வந்து சைடிஷ்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 3 to 3:30 வரைக்கும் மீல்ஸு கம்பல்சரி இருக்கும். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் வந்து மதுரவாயில் ஏரிக்கரையிலேருந்து ஏஜிஎஸ் தேட்டர் வழியாக ஆலப்பாக்கம் ரோடு வரும். அந்த ஆலப்பாக்கம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும் MADURAVOYAL PANDIAN MESSன்னு சொல்லிட்டு.
இந்த இடம் வந்து வரும்போது மதுரவாயில் பக்கம் வரும்பொழுது பெரிய ஹோட்டல்களை பார்க்காத இந்த ஒரு தரமான உணவு வேணும்னா நம்ம பாண்டியன் உணவகத்துக்கு மெஸ்ஸுக்கு வந்தோம்னா திருப்திகரமாக சாப்பிட்டு போகலாம்.
எங்கள் உணவை வந்து நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் சுவைச்சு பாருங்கள், அப்புறமா உங்களுக்கே தெரியும் இது வந்து என்ன மாதிரி வந்து இவங்க இந்த சாப்பாடு மட்டும் இல்லை, அன்போடு கலந்த சாப்பாடாக தான் இருக்கும் எங்களுது. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து எங்கள் கடையில் வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.